இந்த வருஷத்துக்கு ஒரு அட்வைஸ் கொடுங்க தங்கம்.
ஜனவரி கனவுகளால் நிரம்பும், டிசம்பர் அனுபவங்களால் முடியும்.
உலகத்திலே மிகப்பெரிய ஞாபக மறதி என்ன?
வெள்ளிக்கிழமை பேக்ல வச்ச டிஃபன் பாக்ஸை திங்கக்கிழமை காலையில எடுக்கிறது தான் sir.
Love marriage, arrange marriage difference சொல்லுங்க தங்கம்.
அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணா அரேஞ்ச் மேரேஜ். மம்மி மிதிச்சு டாடி உதச்சி கல்யாணம் பண்ணா லவ் மேரேஜ். இந்த கல்யாணத்துல புதுமையா டிஜிட்டல் பந்தியாமே.
மொய் எழுதுனதும் உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி அனுப்புவாங்க. அந்த நம்பரை சொன்னாதான் சாப்பாடா.
பண்டிகை காலங்களில் பெண்கள் புடவை தேடுவதை விட மிக கடினமானது என்னன்னா ஆண்கள் கடை தெருவில் பார்க்கிங் தேடுவது.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நாம போகும்போது பூனை குறுக்க போச்சுன்னா என்ன அர்த்தம்?
அதுவும் எங்கேயோ போகுதுன்னு அர்த்தம். நான்லாம் காலேஜ் படிக்கும்போது மாறுவேட போட்டியில அரக்கி வேஷம் போட்டதுக்கு எனக்கு ரெண்டாம் பரிசு கொடுத்தாங்க.
அரக்கி வேஷம் போடாம சும்மாவே போயிருந்தா மொத பரிசையே கொடுத்திருப்பாங்க.
தடக்கல்லும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பான்னு ஸ்டேட்டஸ் போட்டவன் நீ தானே?
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
கிட்னில 3 கல்லு கொடுத்துருக்கேன், என்னன்னு பாரு மொத.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
டாக்டர், எனக்கு தான் எதுவும் இல்லையே, அப்புறம் ஏன் என்ன ஐசியூல வச்சிருக்கீங்க? உனக்கு எதுவும் இல்லைன்னு யார் சொன்னது? உனக்கு தாம்பாரத்துல ஒரு பிளாட், அண்ணா நகர்ல 2 பங்களா இருக்கே, எல்லாம் எனக்கு தெரியும். பேசாம படு. ஒரு வருஷம் தொழில் நஷ்டம் ஏற்பட்டா விட்டுட்டு போறவன் பேர் தொழிலதிபர். 30 வருஷமா நஷ்டம் வந்தாலும் அதை செய்யறவன் பேர் விவசாயி.
சரியா சொன்னீங்க செல்லமே.
தினம் குளி, பல் விளக்கிட்டு சாப்பிடுன்னு டார்ச்சர் பண்றாடா.
பிள்ளைங்களை அப்படித்தானே வளர்க்கணும். டேய், என்னைய சொல்றாடா. எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், எல்லாருமே கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன்னா சந்தோஷம் மட்டுமே வாழ்க்கை இல்ல.
அறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
என்ன யோசனை பண்ணிட்டு போறீங்க?
போன மாசம் 45 கிலோ இருந்தேன், இப்ப 50 கிலோ இருக்கேன். போட்டிருக்க பேண்ட் சைஸும் மாறல, ஷர்ட் சைஸும் மாறல. அப்ப கண்டிப்பா அறிவு தான் வளர்ந்துருக்கும்.
சுடு தண்ணி வச்சு எடுத்துக்கிட்டு வாமா.
ஜோமேட்டோல ஆர்டர் பண்ணவா?
ஒத்தரோசா புள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க.
ஏண்டி இங்க ஒருத்தன் உன்னை காணுமேன்னு நாய் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க, எங்கடி போய் தொலைஞ்ச?
உனக்கு பிஸ்கட் வாங்க தனியா போனேன்.
மக்கள் மேல ஏதாவது வருத்தம் இருக்கா? தக்காளி கிலோ 100
ரூபா விற்கும்போது நாங்க எப்படி பொழகிறதுன்னு கேட்ட மக்கள் கிலோ 6 ரூபா விற்கிறப்ப விவசாயிகள் எப்படி பொழப்பாங்கன்னு கேட்கலையே. கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாத்தனார் சண்டை தான் வருது, எவனுக்காவது மச்சினிச்சுக்கிட்ட சண்டை வருதா? யோசிக்கணும் மக்களே.
பையனுக்கு கல்யாண ஆசை வந்துருச்சுன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அவன் தான் அம்மா கிட்ட வழிய போய் பாத்திரம் தேய்க்கட்டுமா துணி துவைக்கட்டுமான்னு கேக்குறானே.
கணக்கு டீச்சரை கல்யாணம் பண்ணது தப்பா போச்சு.
எல்லாத்துக்கும் கணக்கு கேக்குறாங்க.
அப்ப எப்படி தான் சமாளிக்கிறீங்க?
நான் வரலாறு படிச்சதால கதை கதையாக சொல்லி எப்படியாவது சமாளிக்கிறேன்.
டாக்டர், எனக்கு காய்ச்சல் விட்டு விட்டு அடிக்குது. விடாம அடிக்கிறதுக்கு.
அதான் உன் சம்சாரமா? காய்ச்சல்னா அப்படிதான் அடிக்கும்.
இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க?
குட்டி பட்டு.
படித்தால் தான் வேலை,
கை நிறைய சம்பளம் என்று சொல்லித்தரும் சமூகம்
விதைத்தால் தான் சோறு என்று சொல்லித்தர மறந்துவிட்டது.
இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க?
எவன் ஒருவன் தன்னுடைய ஸ்மார்ட் போனுக்கு டெம்பர் கிளாஸ் பேக் கவர் போடாம இருக்கிறானோ அவன் வாழ்க்கையில எதற்காகவும் பயப்பட மாட்டான்.
சிறப்பான ஆள் நீ.
கஷ்டமான ஆபரேஷனை நல்லபடியா முடிச்சிட்டீங்க, ரொம்ப thanks doctor.
அவா, என் கையில என்ன இருக்கு? எல்லாம் அந்த ஆண்டவன் செயல்.
அப்பனா பீஸ உண்டியல்ல போட்டுறவா? போட்ட ஸ்டிச்ச பிரிக்க கோவிலுக்கே போ.
பொண்ணுங்களோட குணம் என்னன்னா தெரியும் மேடம், எங்களை 100 பசங்க லவ் பண்ணாலும் நாங்களா போய் பொறுக்கிக்கிட்ட தான் மாட்டுவோம்.
புதுமை பெண்ணாத்தான் அவளை நான் உள்வாங்கிட்டேன்.
சமையல்காரியை நிறுத்திட்டு இனி நானே சமைக்கிறேன்.
எனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க?
எதுக்குடா சம்பளம்? நீ சமைக்க ஆரம்பிச்சிட்டாலே என் இன்சூரன்ஸ் பணம் மொத்தமும் உனக்கு தானே. மூஞ்சிய பாரு. உனக்கு அவன் நெசமாலே சிங்கிள் தான் போல. எப்படி இவ்ளோ கன்ஃபார்மா சொல்றீங்க?
அவன் போன்ல வாட்ஸ்அப்க்கு லாக் போடாம யூசி பிரவுசருக்கு லாக் போட்டுக்கான் பாத்தியா?
ரொம்ப தலைவலிக்குது, கொஞ்சம் தலையை நீவி விட. ஆமா, கல்யாணத்துக்கு முன்னாடி யார் தலையை நீவி விடுவா? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்பவும் தலைவலியே வந்ததில்ல.
அவன் செத்துட்டான்டா.
பொண்டாட்டிய காணோம். யோ, இது போஸ்ட் ஆபீஸ்யா? ஐயோ, சந்தோஷத்துல எங்க போறதுனே தெரியல.
ஐயோ, சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல. நான்
மிளகா பொடி மிளகால இருந்து வருது, மஞ்சள்
பொடி மஞ்சள்ல இருந்து வருது. அப்ப பல் பொடி பள்ளியில இருந்து தானே வரணும், ஏன் கடையில வாங்குறோம்?
கையில என்ன வச்சிருக்கன்னு பாரு.
நியூ இயர்க்கு நான் ரெசல்யூஷன் எடுக்க போறேன்டா தம்பி.
எடுத்தா மட்டும் ஃபாலோ பண்ணவா போறா?
என்னடா போஸுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
அட ஆமாங்கண்ணா, நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்த யாரும் ஃபாலோ பண்ணதா சரித்திரமே இல்லை.
சத்தியமா இந்த வருஷம் பாரு, 6 பேக்ஸ் தான்.
இதே தான் போன வருஷம் சொன்னீங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நாம இந்த புது வருஷத்துல என்ன பண்ணலான்னு ரொம்ப யோசிக்க கூடாது. புது வருஷம் நம்மள என்ன பண்ணலான்னு ஆல்ரெடி யோசிச்சு வச்சிருக்கோம்.
சண்டே மோட்டிவேஷன் சொல்லுங்களேன் செல்லம்.
நாட்டுக்கு எப்படி வரி முக்கியமோ அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை கறி முக்கியம்.
முட்டை என்ன சொல்லுது செல்லம்?
உள்ள இருந்தாலும் சாப்பிடுறானுங்க, வெளியே வந்தாலும் சாப்பிடுறானுங்க.
முடி வளர்ந்தா வெட்டிக்கலாம், நகம் வளர்ந்தா வெட்டிக்கலாம், ஆனா அறிவு வளர்ந்தா கவலைப்படாதீங்க. உங்க நல்ல மனசுக்கு அப்படியெல்லாம் வளராது.
திருமணம்னா என்ன தங்கம்?
ஆகாதவன் ஏங்குறான், ஆனவன் புலம்புறான்.
சன்னியாசிக்கும் சம்சாரிக்கும் என்ன வித்தியாசம்?
புலித்தோலில் தூங்குபவர் சன்னியாசி, புலியுடனே தூங்குபவன் சம்சாரி.
நைட்டான தூக்கமே வர மாட்டேங்குது. பகல்னா தூக்கம் மட்டும்தான் வருது. அமெரிக்கால பிறக்க வேண்டிய நான் தமிழ்நாட்டுல பிறந்து கஷ்டப்படுறேன். வைக்கோல் சாப்பிட்டா கண் பார்வைக்கு நல்லது. நான் சொன்னா நம்ப மாட்டீங்களா? உண்மையை தான் சொல்றேன். எந்த மாடாவது மூக்கண்ணாடி போட்டு பார்த்துருக்கீங்களா?
3 மணிக்கு எழுந்தால் முனிவன், 4 மணிக்கு எழுந்தால் ஞானி, 5 மணிக்கு எழுந்தால் அறிஞன், 6 மணிக்கு எழுந்தால் மனிதன், 7 மணிக்கு எழுந்தால் எருமை. நம்ம டைம் லிஸ்ட்லயே இல்லையே.
அதெல்லாம் வாழ்க்கைக்கு முன்னேறும். அது ஃபர்ஸ்ட் உருப்படும்.
காக்காவுக்கு சோறு வைக்கும்போது காக்கான்னு கத்துற இந்த ஊரு நாய்க்கு சோறு வைக்கும்போது லல் லல்னு கத்துறது இல்லையே.
என்
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
பிரியாணி எப்படி இருக்கு செல்லம்?
தக்காளி சோத்துல எதுக்கு சிக்கன் போட்டிருக்கேன்னு கேட்கலான்னு இருந்தேன். நல்ல வேளை தப்பிச்சேன். இல்லைன்னா அடுத்த வேளை எனக்கே பால் ஊத்திருப்பா.
அலங்கார பந்தலிலே
பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பொண்ணுக்கு என்ன போடுவீங்க, மாப்பிள்ளைக்கு என்ன போடுவீங்க? இப்போ எல்லாருமே மாஸ்க் தானே போடுறாங்க. அதையே ரெண்டு பேருக்கும் ஒரு வருஷத்துக்கு வாங்கி கொடுத்துருவோம். என்னடா வீடு ஃபுல்லா தீஞ்ச வாடை அடிக்குது. இட்லி பானையில கீழே தண்ணி ஊத்தணும்னு சொல்லவே இல்லை அந்த யூடியூப் படுபாவி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
என்னம்மா குழம்புல தேடிட்டு இருக்க?
நான் குழம்பில் போட்டதெல்லாம் இங்கே இருக்கிறது, உப்பு மட்டும் இல்ல.
அப்பவே சொன்னேன், என் புள்ள கிட்ட அழகா இருந்தா அறிவு ஆறு இருக்காதுன்னு கேட்டானா? Thanks அத்தை.
நான் அழகா இருக்கிறேன்னு சொன்னதுக்கு. ஆடவன் நல்லவங்களை சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான்.
ஆண்டவன் நல்லவங்களை எதுக்கு அண்ணன் சோதிக்கணும்?
அவருக்கு டைம் பாஸ் ஆகணும்ல.
நன்றி நன்றி.
Okay bye.
ஏ மிஸ் பண்ணிடாதியே, அப்புறம் வருத்தப்படாதீங்க.